ஒரு அமைதியான இரவு தெனாலிராமனின் தோட்டம் நிலவொளியில் குளித்துக் கொண்டிருந்தது. எல்லாமே அமைதியாக இருந்தது. ஆனால் இரண்டு திருடர்கள் வேறொரு திட்டம் வைத்திருந்தார்கள். பேராசையுடன் சதி நினைவுடன் அந்த இரு திருடர்கள் மெதுவாக தோட்டத்துக்குள் நுழைந்தார்கள். ராமனின் செல்வத்தைப் பெறுவோம் என்ற பேராசை அவர்களது கண்களில் மின்னியது. ஆனால் தெனாலிராமனோ தன்னுடைய மனைவியிடம் திருடர்களுக்கு கேட்கும்படியாக இப்படி ஒரு பொய்யை கூறுகிறார். அதையே திருடர்களும் நம்பிவிடுகிறார்கள்.
இரவு நேரம்தான் நல்லது. நம்முடைய எல்லா பொன்னையும் கிணற்றில் மறைத்து விடுவோம். அங்கேதான் பாதுகாப்பாக இருக்கும்.
வெறிகொண்ட மகிழ்ச்சியுடன் திருடர்கள் உடனே கிணற்றருகே ஓடி வந்தார்கள். கிணற்றுக்குள் பொன்னு காத்திருக்கிறது என்று நினைத்து தண்ணீர் இறைப்பதைத் தொடங்கினார்கள். ஒரு மணி, இரண்டு மணி, இரவு முழுவதும் அவர்கள் உழைத்தார்கள். ஒவ்வொரு வாளியிலும் தண்ணீர் மட்டுமே. இறுதியில் அவர்கள் சோர்ந்து போய் நனைந்து மிகுந்த ஏமாற்றத்தில் மூழ்கினார்கள். விடியற்காலையில் நம்பிக்கையெல்லாம் போய்விட்டது. களைப்பும் தண்ணீரில் நனைந்தும் அந்த இரு திருடர்களும் வெறுமனே ஓடிவிட்டார்கள். ஜன்னலின் பின்பக்கம் நின்று கொண்டிருந்த தெனாலிராமன் சிரித்தார். மீண்டும் அவர் புத்திசாலித்தனத்தால் தன் வீட்டை பாதுகாத்தார்.